Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கோல்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ரெண்டு டாப் ஆப்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து இடிஎஃப், கோல்டு இடிஎஃப்ல நம்ம எப்படி முதலீடு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு பாண்டில் நம்ம முதலீடு பண்ணுறது. Sovereign கோல்டு பாண்டுங்கிறது உங்களை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். Sovereign கோல்டு பாண்ட் வந்து தொடர்ந்து வந்து நல்ல ஒரு வருமானத்தை எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அடுத்தது Sovereign கோல்டு பாண்டில் நம்ம எப்படி முதலீடு பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு Sovereign கோல்டு பாண்டும் வந்து இஷ்யூ பண்ணுறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அதிகமாக வந்து இப்போ கோல்டு ப்ரைஸ் அதிகரித்ததுனால வந்து கவர்மெண்ட்டுக்கு நஷ்டமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காரணத்தினால இப்போ வந்து கோல்டு பாண்டு இஷ்யூ பண்ணுறது வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து யாரெல்லாம் வந்து கோல்டு பாண்டில் வாங்கியிருந்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து நல்ல ஒரு ரிட்டர்னை பார்த்தாங்க. நாமளும் வந்து இப்போ கோல்டு பாண்டில் எப்படி முதலீடு பண்ணுறதுங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கோல்டு இடிஎஃப்லேயும் கோல்டு பாண்ட்லேயும் முதலீடு பண்ணுறதுக்கு உங்களுக்கு செகண்டரி மார்க்கெட்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதுனால அதற்கு டிமேட் கணக்கு வேணும். உங்கள்கிட்ட டிமேட் கணக்கு இல்லாட்டி அதோட டவுன்லோட் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். நானும் பர்சனலாக வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த லிங்கை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம எஸ்ஜிபின்னா வந்து Sovereign கோல்டு பாண்ட்னு சொல்லுவாங்க. அதற்கும் கோல்டு இடிஎஃப்க்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு பாண்டில் வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அதை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பிரித்து ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் மாரி பிரித்து உங்களுக்கு அதோட இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. பட் இடிஎஃப்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து Sovereign கோல்டு பாண்டில் எந்த டேக்ஸும் கிடையாது. பட் அதே நேரத்தில் நீங்கள் இடிஎஃப்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு மூணு வருஷத்துக்குள்ளே விற்றீங்கன்னா வந்து அதற்கு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து டேக்ஸ் பிடிச்சிக்குவாங்க. பட் அதே நேரத்தில் நீங்கள் மூணு வருஷம் கழித்து விற்கும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். அடுத்தது எக்ஸிட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ட்ரேடிங் அக்கௌண்ட் வழியாக வந்து இடிஎஃப் வந்து நீங்கள் விற்கலாம். அதே மாதிரி Sovereign பாண்டையும் வந்து நீங்கள் விற்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு பாண்டில் வந்து முதலீடு பண்ணுறதுக்கு வந்து எந்த சார்ஜஸும் கிடையாது, எந்த ஒரு எக்ஸ்பென்ஸும் கிடையாது. பட் அதே நேரத்தில் நீங்கள் இடிஎஃப்ல பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் அதற்கு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிற ஒரு ஸ்லைட்டான ஒரு தொகை ஒன்று அப்ளை ஆகும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அடுத்தது பியூரிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களுக்கு Sovereign கோல்டு பாண்டாக இருந்தாலும் சரி அல்லது இடிஎஃப் இருந்தாலும் சரி அதில் எல்லாமே வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நீங்கள் கோல்டில் தான் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபைனலாக வந்து சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து Sovereign கோல்டு பாண்டும் சரி இடிஎஃப்பும் சரி உங்களோட பேரில் தான் இருக்க போகுது. அதுக்கு நீங்கள் தான் ஓனர், யாருமே வந்து அதை வந்து எதுவுமே பண்ணிட முடியாது. பட் அதே நேரத்தில் நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வாங்கினீங்கன்னா அது வந்து களவு போகிறதுக்கோ அல்லது அதை நம்ம சேஃப்டியாக வச்சுக்கிறதுக்கு லாக்கர் இப்படிப்பட்ட ஆப்ஷன்ஸ் நமக்கு தேவைப்படும். கோல்டு இடிஎஃப்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் கோல்டு ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் வழியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் ரெண்டு வித்தியாசங்கள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு இடிஎஃப்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அதற்குன்னு ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும். அது குறைந்தபட்சமாக ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஒன்லேருந்து ஆரம்பிக்குது.
அதிகபட்சமாக வந்து ஜீரோ பாயிண்ட் எயிட் ஒன் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அப்படிப்பட்ட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து இடிஎஃப் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அப்ளை ஆகும். பட் அதே நேரத்தில் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் வழியாக நீங்கள் முதலீடு பண்ணுறீங்கன்னா இந்த ஃபண்டு, அதாவது மியூச்சுவல் ஃபண்டு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு இடிஎஃப்ல போய் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இந்த கோல்டு ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுக்கு வந்து ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது, ப்ளஸ் அந்த இடிஎஃப்ல பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. ஸோ டூ டைம் நீங்கள் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பே பண்ணுவீங்க. அதை தவிர்த்துக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக இடிஎஃப்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் இருக்கிற கோல்டு இடிஎஃப்லேயே வந்து நல்ல அருமையான எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக உள்ள அந்த கோல்டு இடிஎஃப் தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு மேலே நீங்கள் பார்க்குறது வந்து மிரே அசட்டோட கோல்டு இடிஎஃப், அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா வெறும் ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபோராக தான் இருக்குது. அடுத்தது வந்து எடில்வைஸோட கோல்டு இடிஎஃப், அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவாக இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டாட்டாவோட கோல்டு இடிஎஃப், அது வந்து அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீ எயிட்டாக இருக்குது. அதோட என்ஏவி பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் டூ, அதாவது ஒரு இடிஎஃபோட ப்ரைஸ் வந்து seven point five two rupees தான். அதனால் வந்து பெரிய அளவில் வந்து உங்கள் கையை கடிக்காது. ஈவன் ஏழு ரூபாய்க்கு ஒரு யூனிட் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீ எயிட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நெட் அசெட் வேல்யூங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து எவ்வளோ கோடிக்கு வந்து முதலீடு ஆயிருக்கு அப்படிங்கிறத தான் இங்கே பார்க்குறீங்க. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா கோல்டு கோத்தக்கோட கோல்டு இடிஎஃப் இருக்குது, அப்புறம் ஹெச்டிஎஃப்சியோட கோல்டு இடிஎஃப் இருக்குது, அப்புறம் எஸ்பிஐயோட கோல்டு இடிஎஃப் இருக்குது, அப்புறம் நிப்பான் இந்தியாவோட கோல்டு பீஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான இடிஎஃப்கள். இந்த இடிஎஃப்லாம் பார்த்தீங்கன்னா முதலீடு வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடி, பதினஞ்சாயிரம் கோடி இப்படின்னு இருக்குது. பட் அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து இந்த கம்பேரிட்டிவ்லி இந்த மேலே நான் டாப் மூணு இடிஎஃப் வந்து நான் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கேன், அதை விட வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ எல்லாம் அதிகமாக உள்ளது. ஸோ நீங்கள் பெட்டரான ஒரு ஆப்ஷன் வேண்டாம், நான் சொன்ன இந்த ஹைலைட் பண்ணியிருக்க இந்த இடிஎஃப்ல நீங்கள் முதலீடு பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது Sovereign கோல்டு பாண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துறேன். Sovereign கோல்டு பாண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தால் குறைந்தபட்சமாக ஒரு யூனிட் நீங்கள் வாங்க முடியும். இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டில் தான் இவங்க முதலீடு பண்ணுறாங்க. இந்த Sovereign கோல்டு பாண்டில் நீங்கள் முதலீடு பண்ணி நீங்கள் அஞ்சு வருஷம் தொடர்ந்து முதலீடு பண்ணிவிட்டு செகண்டரி மார்க்கெட்டில் அதை விற்க முடியும். விற்கிறப்ப வந்து அதற்கு டேக்ஸ் பிடிச்சிக்குவாங்க. சப்போஸ் நீங்கள் Sovereign கோல்டு பாண்ட் வாங்குறீங்க, இதில் வந்து எட்டு வருஷம் வந்து நீங்கள் லாக்இன் பீரியடில் இருக்கணும். அந்த எட்டு வருஷம் கழித்து விற்றீங்கன்னா அதில் எந்த ஒரு டேக்ஸும் கிடையாது. அன்னைக்கு ரேட்டில் வந்து கோல்டு என்ன ப்ரைஸ் இருக்கோ அதே ப்ரைஸில் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அதை வந்து வருஷத்துக்கு ரெண்டாக பிரித்து one point two five many two time வந்து அவங்க பே பண்ணுவாங்க. இதில் நான் சொன்னது மாதிரி எந்த ஒரு அடிஷ்னல் சார்ஜஸும் கிடையாது. டைரெக்டாக நீங்கள் என்ன யூனிட் வாங்குறீங்களோ அந்த யூனிட் உங்களுக்கு அலோகேட் பண்ணிவிடுவாங்க. உங்கள் பேரில் வேண்டாலும் நீங்கள் வாங்கலாம், உங்கள் ஒய்ஃப் பேரில் வேண்டாலும் வாங்கலாம். இது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இப்போதைக்கு இந்த பாண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறது கிடையாது. இதை நம்ம டிமேட் வழியாக எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நான் அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து வாட்ச் லிஸ்ட் நான் க்ரியேட் பண்ண போகிறேன். அது என்ன வேணாலும் இருக்கலாம். அதாவது கோல்டு இடிஎஃப்லேருந்து உங்களுக்கு எந்த ஸ்டாக் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும்.
இப்போ என்ன பண்ண போகிறேன், மேலே பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு இடிஎஃப் அப்படிங்கிற அதை நான் டைப் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் டைப் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து கோல்டு என்னென்ன இருக்கோ அந்த இடிஎஃபோட பேர் எல்லாம் வந்துடும். ஒன் பை ஒன்னாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து மேனுவலாக வந்து நீங்கள் செய்யணும். நிஃப்டி பீஸ்லேருந்து மிரே அசெட்லேருந்து கோத்தக்லேருந்து எல்லா இடிஎஃப்பையும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஒன்று ஒன்றா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு இடிஎஃப் வந்து லிஸ்ட் ஒன்று நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நம்ம ஏற்கனவே ஸ்க்ரீனில் நம்ம டிஸ்கஸ் பண்ண அந்த ஒரு அஞ்சாறு இடிஎஃபோட அந்த டீட்டெயில் நான் வந்து ஏற்கனவே நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். அதுலேருந்து நம்ம எப்படி இன்னும் டீட்டெயில் ஃபர்தர் பார்க்குறதுங்கிறத பார்க்கலாம். அடுத்தது இப்போ கோல்டு இடிஎஃப்ல நம்ம எப்படி வாங்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒன்ஸ் அந்த பட்டனை நீங்கள் கோல்டு இடிஎஃப் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து ஃபண்டமெண்டல் இருக்கும். இந்த ஃபண்டமெண்டலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ரேட் வந்து எவ்வளோ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்க்கலாம். ஈவன் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோலேருந்து இந்த இடிஎஃபோட போர்ட்ஃபோலியோ வரைக்கும் நீங்கள் டீட்டெயிலாக நீங்கள் பார்த்துக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா மிரே அசெட்டோட கோல்டு இடிஎஃப் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இதில் அவங்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்தாச்சு. போர்ட்ஃபோலியோவில் வந்து கோல்டு எவ்வளோ வச்சுருக்காங்க, கேஷ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த டெக்னிக்கலில் வந்து கோல்டு இப்போ வந்து பேரிஷாக இருக்கா புல்லிஷாக இருக்கா அப்படிங்கிற அந்த ட்ரெண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது வந்து இதை பை பண்ணுறதா இருந்தால் பைங்கிற அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கோல்டு பீஸ், நிப்பானோட கோல்டு பீஸ் தான் பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ பாருங்கள், ஜீரோ பாயிண்ட் எயிட் ஒன்றுக்கு மேலே அதிகமாக இருக்குது. இது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்த மிரே அசெட்டோட இது அதிகமாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. சிமிலர், ரெண்டுமே சிமிலர் தான். கோல்டு இடிஎஃப் பொறுத்த வரைக்கும் எது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கோ அதில் வாங்குறது பெட்டராக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம Sovereign கோல்டு பாண்டில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஈவன் வந்து கோத்தக்கோட கோல்டு இடிஎஃப் நீங்கள் எடுத்து பார்த்தாலும் சரி, எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்கும். என்ன எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஸ்லைட்லி மாறுபடும். மற்றபடி வந்து வேறு எந்த ஒரு வித்தியாசமும் நீங்கள் வாங்க பார்க்க தேவை கிடையாது. இப்போ நம்மளோட வாட்ச் லிஸ்ட்டில் வந்து எஸ்ஜிபி அப்படின்னு நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா Sovereign கோல்டு பாண்டில் இருக்கிற யாரெல்லாம் வந்து விற்கிறாங்களோ அது ஒவ்வொரு காலகட்டங்களையும் இதில் மென்ஷன் பண்ணும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு, ரெண்டாயிரத்தி முப்பது இப்படியெல்லாம் காலகட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்தந்த பீரியடில் வந்து மெச்சூரிட்டி ஆகக்கூடிய அந்த பாண்டுகள் தான் இது. ஸோ உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாண்டை செலக்ட் பண்ணுங்கள். எப்படி வந்து அவங்க விற்கிறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வாங்க முடியும். சப்போஸ் உங்களுக்கு வந்து அன்னைக்கு நாளில் வந்து ஒரு அஞ்சு பாண்டு வேண்டாம், நீங்கள் அஞ்சு பாண்டால் நீங்கள் வாங்கிக்க முடியும். அல்லது நீங்கள் உங்களோட பண தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். பட் செல்லர் இருந்தால் தான் நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் வாங்குகிற டேட்லேருந்து வந்து அந்த பாண்டு வந்து எப்போ மெச்சூரிட்டி ஆகுதோ அது வரைக்கும் வந்து உங்களுக்கு அவங்க சொல்கிற மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட உங்கள் டிமேட்டில் வந்து அவங்க கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்படி நீங்கள் பாண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து மெச்சூரிட்டி ஆகுது டிசம்பரில். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆள் தான் வந்து ரெண்டு பேர் தான் செல் பண்ணுறாங்க. ப்ளூ கலரில் நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து பையராக இருக்காங்க.
இப்போ ஒரு Sovereign கோல்டு பாண்ட் வந்து நான் உங்களுக்கு எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். நான் இப்போ எடுத்திருக்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பரில் வந்து மெச்சூரிட்டி ஆகக்கூடிய ஒரு பாண்டை தான் நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் பாண்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பை அப்படிங்கிற அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பாண்டு என்ன ப்ரைஸுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சில பேர் ஏழாயிரத்தி எட்நூறுபா அப்படிங்கிற அளவுக்குனா கேட்குறாங்க. பட் செல்லர் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூறுக்கு தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பாண்டு எப்படி வாங்குறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நான் குவான்டிட்டி வந்து ஒன்றாவே இருக்கட்டும். அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸில் போட்டிங்கன்னா வந்து என்ன ரேட்டில் செல் பண்ணுறாரோ அது உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நம்ம என்ன பண்ணலாம், நாமளே வந்து அந்த ப்ரைஸை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். உதாரணமாக வந்து இந்த எட்டாயிரத்தி நானூறை மாட்டிட்டு ஒரு ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்துச்சுன்னா நமக்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நாம் வந்து ஒரு ஆர்டர் போடலாம். இப்போ வந்து இந்த பாண்ட் வந்து இந்த ப்ரைஸில் இருக்குது, அதை விட குறைவாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. இப்போ வந்து நான் வந்து ப்ரொசீட் பண்ணுறேன். ஒன்ஸ் நான் அதை ப்ரொசீட் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஆர்டர் புக்கில் போய் பார்க்கலாம். இப்போ ஆர்டர் புக்கில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாண்டை நான் ஆர்டர் பண்ணதுக்கான அந்த டீட்டெயில் நீங்கள் பார்க்க முடியும். சப்போஸ் அந்த ப்ரைஸ் ரேஞ்சை வந்து அடையும் பட்சத்தில் வந்து நம்மளோட ஆர்டர் வந்து ட்ரிகர் ஆகிடும். ஸோ இப்படி உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பாண்டை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். செகண்டரி மார்க்கெட்டில் நிறைய பேர் விற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வாங்குறப்ப எந்த டேக்ஸும் கிடையாது. சப்போஸ் நீங்கள் விற்கிறதா இருந்தால் வந்து விற்றீங்கன்னா அதற்கான டேக்ஸை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த டேக்ஸை நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம எஸ்ஜிபியில் வந்து எப்படி முதலீடு பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இல்லாமல் வந்து கோல்டு இடிஎஃப்ல நம்ம எப்படி முதலீடு பண்ணுறது அது சம்மந்தமாக பார்த்தோம். எப்படி வந்து அந்த இடிஎஃப்ல வந்து ஃபண்டமெண்டலை பார்க்குறது, எப்படி வந்து அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற பல விஷயங்களையும் பற்றி பார்த்தோம். I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோடைய நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.